உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பேச போறோம்னா, கடந்த பதி பதினைந்து ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சி களத்துல இருக்கு. ஆனா வந்துட்டு அவங்க ஒரு சட்டமன்ற வேட்பாளர் கூட வந்தது கிடையாது. பெரிதாக ஒரு நகராட்சி மா மாநகராட்சின்னு சொல்லி ஒரு பெரிய பதவியில எதுலையுமே அவங்க வெற்றி அடைஞ்சது கிடையாது. நகர தலைவர் பதவி, இந்த மாதிரி ஊராட்சி தலைவர் பதவி அந்த மாதிரி சொல்லப்படுது. ஒரு சில கவுன்சிலர்கள் சிறப்பாக செயல்பட்டுட்டும் இருக்காங்க நாம் தமிழர் கட்சியில், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் சட்டமன்ற வேட்பாளராக ஒருத்தர் கூட இது வரைக்கும் வெற்றி அடையலை. அப்படி இருக்கும்போது எதை மையப்படுத்தி இந்த இருபத்தாறுல வந்து அவங்க நிற்கிறாங்க, அவங்க எப்படி வெற்றி பெறுவாங்க அப்படின்ற பலருடைய கேள்விகள் இருக்கு. அந்த அடிப்படையில தான் இப்போ தமிழக வெற்றி கழகம் புதிதாக வந்திருக்கு. தமிழக வெற்றி கழகம் வந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய பின்னடைவு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலி பிம்பத்தை வந்து வெளிப்படையாக உருவாக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிம்பத்தால் உருவாக்கப்பட்ட கட்சியெல்லாம் கிடையாது. அடிப்படையில் ஒரு சாமானிய மனிதராக அண்ணன் சீமான் அவர்கள் அதை கையில் எடுத்து அதை எப்படி சொல்றதுன்னா, ஐயா பாமக ராமதாஸ் ராமதாஸ் ஐயா வந்துட்டு எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை நான் ஒவ்வொரு ஊராட்சி நகராட்சி கிராமங்களுக்கு அத்தனை கிராமங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான கிராமங்களுக்கு நடைப்பயணமாக போய் அந்த கட்சியை வலுப்படுத்தி ஒரு மிகப்பெரிய கட்சியாக வந்துட்டு உருவெடுத்தார். ஒரு சில காரணங்களுக்காக இப்போ அந்த கட்சி ஒரு தொய்வில் இருக்கலாம். ஆனால் அவர் அவருடைய பங்களிப்பு என்பது மறுக்க முடியாத ஒன்று. இந்த அவர் அவருடைய பங்களிப்பு அவருடைய கட்சின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட கட்சி தான். ஒரு சில காரணங்களுக்காக அது பிஜேபியோட கூட்டணி போயிருக்கலாம், அதிமுக கூட்டணி போயிருக்கலாம், திமுக கூட்டணி போயிருக்கலாம். ஆனாலும் அவருடைய சிந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா மறுக்க முடியாத பல சிந்தனைகள் இருக்குது. அவருடைய பயணம் பண்ணவங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். அதே போல இப்போ இருக்கிற நாம் தமிழர் கட்சியை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அண்ணன் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் கட்சியை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாருன்னா தமிழ் தேசிய சிந்தனை கொண்டு போய் சேர்த்திருக்காருன்னு சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்துட்டு அண்ணன் வந்து ஒரு திரை பிரபலமா படங்கள்ல நடிச்சு அப்படியெல்லாம் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கல. களத்துல போய் களத்துல களப்பணியாளர்களை கொண்டு வந்து ஒவ்வொரு தம்பிமார்களை வந்து உருவெடுத்து தங்கைமார்களை உருவெடுத்து அவங்கள களப்பணியாளராக்கி அவங்கள மாவட்ட மாநில பொறுப்புகளை கொடுத்து அப்படி கட்டமைப்பு பண்ணி தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிம்பத்துல நிக்குது. இப்படி இருக்கிற கட்சி வெற்றி அடையுமா வெற்றி அடையாதான்ட்டு இன்று வந்திருக்கிற தவெகவை மையப்படுத்தி பேசுறதுன்றது மிகவும் தவறான ஒரு புரிதல். நல்லா புரிஞ்சுக்கங்க. இரண்டாயிரத்தி பதினாறுல முதல் தேர்தலை சந்திக்கிறாங்க, ஒரு சதவீத வாக்குகள் வாங்குறாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு தேர்தல் சந்திக்கிறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு தேர்தல் சந்திக்கிறாங்க. இப்படி படிப்படியா ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வாக்குகள் இருந்த வாக்கு வங்கி இன்று எட்டு புள்ளி இரண்டு சதவீதங்களாக வந்தது. அதற்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் ஆறு புள்ளி ரெண்டு இருந்தது. ஆறு புள்ளி ரெண்டுக்கு அப்புறம் தான் இரு இருபத்தி நாலுல எட்டு புள்ளி ரெண்டு ஒரு கூடுதலாக இரண்டு சதவீத வாக்குகள் பெற்றோம். ஆனா இன்றைய தமிழக வெற்றி கழகங்கள்ல இருக்கிற விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்று சொல்ற உறவுகளுக்கு மைக் சின்னம் கிடைச்சதுனால தான் எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் வந்து பெற்றது நாம் தமிழர் கட்சி, அது எங்களுடைய வாக்குகள்னு சொல்லி கிளைம் பண்றாங்க. இது அடிப்படையிலேயே வந்து ஒரு தவறான கருத்து. அதை நம்ம பதிவு பண்ண விரும்புகிறோம். நாம் தமிழர் கட்சி திரை பிம்பத்தால கட்சி கட்டமைக்கப்பட்டதில்லை. அந்த படம் அந்த நேரத்துல வெளிவரும்போது அந்த பாடல் கொடுக்க பாடல் வந்து வெளியிட்டு நடந்தது. அதுல மைக்கை வச்சு அவர் பாடும் பொழுது அந்த மாதிரி ஒரு காணொலிகள் பரப்பப்பட்டது உண்மைதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு சில பேர் விஜய் ரசிகர்களும் ஒரு சில வாக்குகள் செலுத்தி இருக்கலாம், அதெல்லாம் மறுக்கல. அவங்க விஜயோட ரசிகராக செலுத்தி இருக்க மாட்டாங்க, நாம் தமிழர் கொள்கையை பார்த்து செலுத்தி இருப்பாங்க. இதை தான் நம்ம சொல்ல வரோம். நாம யாரையுமே ரசிகர் மனப்பான்மையிலேயே நம்ம கட்சியில என்னைக்குமே நம்ம பார்த்ததும் இல்லை, ரசிகரா யாரையும் நம்ம ஏத்துக்கிட்டதும் இல்லை. எந்த திரைபிம்பத்தை எந்த நடிகரோட நீ ரசிகனா இருந்தாலும் நாம் தமிழர்ல வரும்போது அண்ணன் தம்பியா தமிழ் தேசிய பிடிப்பின்பால் கொள்கையின்பால் நீ கட்சியில பயணிக்கின்ற அடிப்படையில தான் இருப்போமே தவிர ஒரு ரசிகர் மனப்பான்மையில கட்சியில பயணம் பண்ணதே இல்லை. அண்ணன் தம்பி மாமன் மச்சான் எப்படின்ற உறவுகளோட தான் பயணம் பண்ணியிருக்காங்க. இப்படிதான் வளர்ந்து வந்த கட்சியை தவிர ரசிகர் ஒரு மனப்பான்மையோடு வளர்ந்த கட்சி நாம் தமிழர் கட்சியே கிடையாது. ஆஹ் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறுல இரண்டாயிரத்தி பத்தொன்பது இல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற வேட்பாளர்கள் வந்துதான் இருக்கணும். ஏன் வரலன்னு கேட்டீங்கன்னா, இதே திரைபிம்பத்தை கொண்ட கமலஹாசன் அவர்கள் வந்து வாக்குகளை சிதறடிக்கிற வேலையை பார்த்தாரு. வரும்போது மாற்றம் சொல்லி வரவங்க கமலஹாசன் ஐயாவா இருக்கட்டும், விஜயகாந்த் ஐயாவா இருக்கட்டும், சரத்குமார் ஐயாவா இருக்கட்டும், இவங்க இவங்க எல்லாருமே வரும்போது மாற்றம், இந்த கட்சிகளுக்கு ஒரு மாற்றம் சொல்லி கட்சியை உருவாக்கிட்டு வராங்க. உருவாக்கிட்டு வந்துட்டு களத்துல வந்து நிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆதரவு கிடைக்கலன்னு உடனே கூட்டணியில போய் தங்களுடைய கட்சியை எப்படி சொல்றதுன்னா இணைச்சிக்கிட்டு அவங்களோட கூட்டணி போறாங்க. எந்த கட்சியை எதிர்த்து ஒரு மாற்றம் சொல்லி வரீங்களோ, அதிமுக திமுகவை எதிர்த்து ஒரு மாற்றம் சொல்லி வரும்போது அந்த கட்சியோடையே அடுத்த தேர்தலை கூட்டணி வைக்கும் போது அது எப்படி ஒரு மாற்று அரசியலா இருக்கும்? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது பத்து காலகட்டத்தில் இந்த கட்சி துவங்கும் போதே வெளிப்படையா சொல்லிட்டாரு, நமக்கு வந்துட்டு திராவிட கட்சிகள கூட்டணி கிடையாது. ஒரே ஒரு காரணத்துக்காக அம்மையார் ஜெயலலிதா அவர்களை அந்த காலகட்ட தேர்தலில் ஆதரவு தெரிவிச்சார் என்ற ஒரே காரணம் என்னன்னா, ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக ஆதரவு மட்டும்தான், கட்சியில போட்டியிடல, கட்சியில வேட்பாளராகவும் இல்லை. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது தொகுதிகள் சட்டமன்ற தொகுதிகள் கொடுத்து எங்களோட கூட்டணி வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுக்கப்பட்டது இரண்டாயிரத்தி பதினாறுல. ஆனா அந்த இரண்டாயிரத்தி பதினாறுல அண்ணன் தெளிவாக சொல்லிட்டார், நாங்க இல்ல கூட்டணியில இல்லை, வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு மரியாதை நிமித்தமா சொல்லிட்டார். அந்த நேர்மையும் நேர்மையும் அவங்களுக்கு பிடிச்சிருந்து சீமான் அவர்கள்கிட்ட. அவர் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கிறார்ன்றதுல ஜெயலலிதா அம்மையார் அவர்களே உணர்ந்தாங்க. அன்னைக்கு இருந்த அதே உறுதி தான் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் நிற்கிறார். திராவிட கட்சியில கூட்டணி இல்லை, கூட்டு கிடையாது, இந்திய ஒன்றிய கட்சிகளும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு அரசியலை பதினைந்து ஆண்டு காலமா களப்பணியில இருக்கிறாங்க. அதை பற்றி பெரிதாக பேசாம இன்று வந்த விஜய் அவர்களோட பிம்பம் பெருசா இருக்கிற மாதிரி ஊடகங்கள் கொண்டு வந்து திணிப்பதுன்றது எப்படி சொல்றதுன்னா, ஊடகத்தின் தர்மத்தை சீர்குலைக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. நான் நல்லா சிந்திச்சு பாருங்க. அண்ணன் சொன்ன மாதிரி திராவிட கட்சிகள கூட்டணி கிடையாது, நான் ஒரு மாற்றுன்னு சொல்லி வந்திருக்காரு. விஜய் அவர் மாற்றுன்னு சொல்லி இப்ப வந்திருக்காரா? வரும்போதே கூட்டணியில பங்கு, ஆட்சியில் பங்கு எல்லாம் வாங்க அப்படின்றார். அப்படி இருக்கிறவர் திமுகவை வந்து எதிர்த்து நிற்கிறாரு. நாளைக்கு திமுகல இருந்து ஒரு முப்பது எம்எல்ஏக்கள் அங்க அந்த கட்சியை விட்டுட்டு ஆஹ் தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணைஞ்சிக்கிறாங்கன்னா அவர் ஏத்துப்பாரா? அவங்களுக்கு திரும்ப வாய்ப்பு கொடுத்து அந்த கட்சியில இணைச்சிக்கிட்டு கட்சியை வழி நடத்திட்டு போவாரா? மாற்றம் சொல்லி வரவங்க உங்களை நம்பி இருக்கிற உங்ககிட்ட இருக்கிற ரசிகர்களை பக்குவப்படுத்தி, உங்க மாவட்ட செயலை பக்குவப்படுத்தி அவங்கள நீங்க சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ களத்துல நீக்க வச்சு வெற்றி அடைய வச்சு அப்படி நீங்க ஒரு ஆட்சி ஆட்சியை பிடிக்கிறதுக்கான முன்னெடுப்பு எடுத்தீங்கன்னா அதுல வரவேற்கக்கூடியது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க வரும்போதே அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சிகளை கைப்பற்ற முயற்சியில முயற்சி பண்ணீங்க, அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சது. அடுத்தது பாத்தீங்கன்னா அதிமுகவோட ஒரு ஒரு இணக்கமான சூழல்ல முயற்சி பண்ணீங்க, அது தோல்வி அடைஞ்சது. ஆனா எப்படி சொல்றதுன்னா இயற்கையின் இதுவா அழிவா என்னன்னு தெரியல, கரூர் சம்பவம் துயர சம்பவம் நடந்து உங்களை வேறு வழியே இல்லாம பாஜக அதிமுகவோட கூட்டணியில செல்லும் சூழல்ல வந்து சிக்கி இருக்கிறீங்கன்ற மாதிரி நம்மளை உணர முடியுது. நீங்க வெளிப்படையா முயற்சி பண்ணது வேற, ஆனா வேண்டான்னு விலகி வர சூழல்ல நான் வந்து சுயேட்சையா நிப்பேன்ற அந்த அடிப்படையில இருந்தது போய் இன்னைக்கு அவங்களோட போய் நிக்கிற சூழல்ல வந்து நிக்குது. ஆனா அது நடக்குமா இருபத்தாறுலன்றது நம்ம அடிப்படையில தெரியல. ஆனா விஜய் அவர்கள் உறுதியா சொல்ல முடியுமா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நாம் தமிழர் கட்சி மாதிரி நாங்க தனித்து நிற்போம், நாங்கள் களம் காண்போம் அப்படின்னு சொல்லுங்க, நாங்க வரவேற்கிறோம், உங்களை வந்துட்டு பாராட்டுறோம். ஆனா நீங்க வரும்போதே அடுத்தவங்க கட்சியில உழைப்பை வந்து அறுவடை செய்யற சூழல்ல வரீங்க. இப்போ அப்படிதான் இருக்குது. இப்போ அதிமுகவோட கூட்டணி போறதுக்கான ஆஹ் விஷயத்துல நீங்க பேசுறீங்கன்னா அப்ப இது எப்படி ஒரு மாற்று அரசியல் இருக்கும்? ரெண்டு கட்சி அதிமுக திமுக இருக்கும், இரண்டு கட்சிகளும் ஊழல் தழைத்த கட்சிகள்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு கட்சி மேல ஒவ்வொரு கட்சி, இரண்டு கட்சிகளோட மேடை பேச்சிலேயே நீங்க பாத்துக்கலாம், அந்த கட்சி செய்த தவறு இந்த கட்சி சொல்லும், இந்த கட்சி செய்த தவறு அந்த கட்சி சொல்லும். இப்படி ரெண்டு கட்சியுமே மாறி மாறி தன்னுடைய குற்றச்சாட்டுக்கு அம்பலப்படுத்தின பல விஷயங்கள் இருக்கு. இப்படி இருக்கிற கட்சியோட நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா நீங்க அந்த ஊழலுக்கு துணை போறீங்கன்னு தானே அர்த்தம். நீங்க அப்புறம் எப்படி ஒரு மாற்று அரசியலா இருக்க முடியும்? விஜய் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் போட்டியிடும், அதுல மாற்று கருத்து இல்ல அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. சின்ன சின்ன கட்சிகள் நீங்க இணைச்சிக்கிறீங்களா அந்த மாற்று கருத்துக்களை. நாம் தமிழர் கட்சியிலும் பல இயக்கங்கள் கட்சி கட்சிகள் எல்லாமே வந்து இணையறது வழக்கம் தான். ஆனா திராவிட கட்சிகளோட ஒருபோதும் கூட்டு கிடையாது, அதுல தெளிவா தான் இருக்கும். இப்படி இருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கும் ஆஹ் வரும்போதே ஒரு எதிர்பார்ப்போட ஒரு இருபது சதவீத வாக்குகள் கொண்ட கட்சிகளோட இணைஞ்சி தன்னுடைய பலத்தை நிரூபிப்பேன், நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றது, இது எந்த விதத்துல மாற்று அரசியலா இருக்கும்? இது ஒரு விதமான திருட்டு அரசியல் தான் சொல்ல முடியும். அவங்களுடைய ஓட்டை அறுவடை பண்ற ஒரு நுணுக்கமான திருட்டு நுணுக்க அரசியலா தான் நமக்கு இது தெரியுது. ஆஹ் இது நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. தன்னுடைய கொள்கையில சொல்லி தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லி பதினைந்து ஆண்டு காலமாக நாங்க களத்துல நின்ன அந்த விஷயத்த சொல்லி மக்கள் கிட்ட நாங்க எல்லாம் போராட்ட காலத்திலேயே மக்களுக்காக நின்றதை சொல்லி சிறை சிறைக்கு சென்றவங்க பல பேர் இருக்காங்க, கட்சி உறவுகள் சிறை சிறை சென்றிருக்காங்க, பல வழக்குகள் இன்று வரைக்கும் இருக்குது, நீதிமன்றங்கள் நாடிக்கொண்டே தான் இருக்கிறோம், அந்த வழக்குல இருந்து வெளியே வரதுக்கான முயற்சிகள் கொண்டு தான் இருக்கிறோம். இப்படி அண்ணன் சீமான் மீது இரநூறு வழக்குகள் மேல இருக்குது, சாட்டை துரைமுருகன் அண்ணன் மேல வழக்கு இருக்கு, இடும்பாவன் மீது கார்த்திக் மேலேயும் வழக்குகள் இருக்கு. இப்படி பலர் எல்லாருமே வழக்குகள் வாங்கி கொண்டு பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி தமிழக வெற்றி கழகத்து இது வரைக்கும் ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கா நமக்கு தெரியாது. வழக்குன்னு உடனே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பிணை கேட்டு பதினைந்து நாட்கள் தலைமறைவா இருந்தார். எதற்காக பிணை கேட்டார்னா, தனக்கு இதுல எதனா வந்துட்டு கைது நடவடிக்கை நடந்து விடுமோ அந்த அச்சத்துல அவர் கேட்டார். ஆஹ் மாநில அரசோட கையில இருக்கிற வரைக்கும், நடவடிக்கைகள் கையில இருக்கிற வரைக்கும் பிணை கேட்டுக்கொண்டு தலைமறைவா இருந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ஆனா சிபிஐ விசாரணை ஆஹ் நீதிமன்றத்தில் வாங்கப்பட்ட பிறகு, ஆணை பிறப்பிக்கப்பட்ட பிறகு அவர் சர்வசாதாரணமா வெளியே வர்றார். அப்போ நீ மாநில அரசு உங்களை கைது பண்ணாது என்றது, கைது பண்ணுன்ற ஒரு நம்பிக்கையில நீங்க தலைமறைவா இருந்தீங்க. அப்போ மாநில மத்திய அரசு கைது பண்ணாதுன்றதுல அப்போ நீங்க உறுதியா இருக்கிறீங்க. அப்போ மத்திய அரசோட நீங்க இணக்கமா இருக்கிறீங்கன்றத வெளிப்படையா தெரியுது. ஆஹ் அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். அதே போல பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு புரட்சியா வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ற மாதிரி ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. ஜெனசைட் அந்த ஜென்ஸ் அந்த இது புரட்சி மாதிரி இங்கேயும் ஒரு புரட்சி வெடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டார். அதுக்கு உடனே விர்ச்சுவல் வாரியர்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு நானூறுக்கும் மேற்பட்டவங்க அதுக்கு கருத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. உடனே அவர் டெலீட் பண்றாரு. இப்படி ஒரு பதிவு போட்டவர் மேல ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்குக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இதோட காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது மிகப்பெரிய ஒரு அவருக்கு பின்புலம் இருக்கக்கூடிய அவருடைய பேக் போன் சப்போர்ட்டா இருக்கு, லாட்ரி மார்டின் அவர்களுடைய பலம் இருக்கு, அதனால அவரை தொட முடியாது அப்படின்றாங்க. ஏன்னா அவர் எல்லா கட்சிகளோடையும் உறவா இருக்காராம் இப்படி சொல்லப்படுது. இப்படியெல்லாம் வந்துட்டு பல குறைகள் உங்க கட்சியிலேயே இருக்குது. உங்க கட்சியில ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா, சட்டத்தின்பால் ஒரு நீதிமன்றத்தின்பால் உங்க மீது தவறு இருந்தா நீங்க அந்த கைதுக்கு நீங்க உடன்பட்டு தான் போகணும். ஆனா அந்த கைதை வந்து மடைமாற்றி அந்த கைதுல இருந்து தப்பிக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நீங்க பணம் இருக்கு உங்ககிட்ட, அதை வந்துட்டு அந்த அந்த சட்டத்தையே உடைக்கிற மாதிரி இருக்கு. பணம் இல்லாத எளிய மக்கள்லாம் பாத்தீங்கன்னா இப்போ கரூர் மாவட்ட செயலர் கைதாகிறாரு, அவர் ஓடி ஒழிய முடியல, அவருக்கு நீங்க அந்த பாதுகாப்பு கொடுக்க முடியல, அவரை நீங்க அந்த தவறான நீ தான் இதுக்கு பொறுப்புன்னு ஒத்துக்கோன்ற மாதிரிலாம் அவர் நிர்பந்தம் பண்றீங்களான்னு நமக்கு தெரியல. இப்படி இருக்கு கட்சி. நாம வந்து விமர்சனம் வச்சா உடனே என்ன சொல்றாங்க, அவதூறுகள் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்கன்னு சொல்றீங்க. தமிழக வெற்றி கழகம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிக்குமா? அது உறுதியா சொல்ல முடியுமா? அந்த கட்சியில எந்த கட்சியும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாது. ஏன்னா அதிமுக திமுக இது ரெண்டு கட்சிக்கு மாற்று அரசியல தான் இங்க மக்கள் விரும்புறாங்க. அது அதன்பால் தான் விஜயை கூட ஆதரவு கொடுக்கலான்ற நம்பிக்கையில மக்கள் இருக்காங்க. நாளைக்கு விஜய் அவர்களே அதிமுக கூட்டணி போனா அதிமுக பண்ண பல குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு இருக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்பு பிரச்சனை இருக்குது. அவருடைய கொடநாடு அந்த கொடநாடு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க நடந்த கொலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இவ்வளவு விஷயங்கள் அதிமுக மேலே அதிருப்தி இருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் விஜய் அவர்கள் என்ன பேசுவார்? அப்படியே அவங்களோட போகும்போது மௌனம் காப்பாரா? அப்ப என்ன ஆகுது? உங்களோட சுயநலத்துக்காக தவறு செய்த ஒரு கட்சியை எதிர்ப்போம், தவறு செய்த இன்னொரு கட்சியோட நாங்க இணக்கமா போயிடுவோம், எங்களுக்கு தேவை ஆட்சி அதிகாரம். அப்ப இந்த ஆட்சி அதிகாரம்ன்றதுனால நீங்க அந்த ஊழலுக்கு துணை போறதானே தெரியும். அப்ப ஊழலை எதிர்க்கும் நீங்கள் எல்லா கட்சியுமே எதிர்த்து தனித்து நாங்க நிக்கிறோன்றதை சொன்னீங்கன்னா அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா வரும்போதே நீங்க ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு எல்லா கட்சிகளையுமே நீங்க உள்ள இருக்கிற ஒரு நோக்கம் என்னன்னா, உங்களுடைய திரை பிம்பத்தை காட்டி நீங்க ஒரு உச்ச நட்சத்திரம் காட்டி அதன் அடிப்படையில நான் முதன்மையா இருப்பேன், எனக்கு கீழே நீங்க தளபதியா இருங்க அவங்கள சொல்லும் போது அவங்க அதை ஏத்துக்க மனப்பக்குவத்துல அவங்களும் கிடையாது. அது எல்லாமே உங்களுக்கும் தெரியும். நீங்க அரசியல்ல இப்பதான் அடி எடுத்து இரண்டு மாத இரண்டு வருடம் ஆகுது. அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஐம்பது வருட அரசியல் பயணத்துல இருக்கிறவங்க. அவங்க உங்களுக்கு கீழே நிப்பாங்கன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். அது வாய்ப்பு இல்லை. ஒரு தேர்தலை சந்தித்து உங்களுடைய பலத்தை நீங்க காட்டிட்டு அதுக்கப்புறம் இதை பேசுனீங்கன்னா அது மக்கள் ஏத்துக்க முடியும். ஆனா வரும்போதே மிகப்பெரிய பிரச்சனை கரூர் சம்பவம். இந்த சம்பவத்தை வச்சு மிகப்பெரிய ஒரு ஒரு ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பிம்பம் எப்படி பண்ணிட்டு இருக்குன்னா, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த அரசு, இந்த காவல்துறை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திசை மாற்றப்படுது. விஜய் அவர்கள் இதுக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு. ஆனா சிபிஐ என்ன சொல்லுது, உங்களை தவிர்த்து உங்களுக்கு கீழே இருக்கிற தளபதிகள் எல்லாருமே வழக்கு பதிவுபட்டிருக்கு, இவ்வளவு பிரச்சனையும் இருக்கு, இதே நீங்க சமாளிச்சுட்டு தான் ஆகணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து எதிர்க்கிறாங்க எதிர்க்கிறாங்க அப்படின்றீங்க. அந்த மாதிரி எதிர்க்கிறாங்கன்ற அந்த பொருளே இது கிடையாது. அரசியல்னு வரும்போது எதிர்கருத்து கொள்கைகளுக்கு எதிர்கருத்து வைக்க தான் படும். அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு வரதான் செய்யும்.
விஜய் விஜயகாந்த் அவர்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மாற்றுன்னு வந்தார், மாற்றுன்னு வந்து திரும்ப போயிட்டார் திராவிட கட்சிகளோட கூட்டு. அதே போல சரத்குமார் ஐயா வரும்போது அவர் மிகப்பெரிய மாற்றா வரல, வந்தார், திரும்ப அவரும் திராவிட கட்சிகளுடைய ஐக்கியமானார். கமலஹாசன் அவர்கள் வரும்போது டிவியை உடைச்சாரு, டார்ச் லைட் உடைச்சாரு, திராவிட கட்சிகளை இழிவா எவ்வளவு பேச முடியும் பேசினாரு. ஆனா வேற வழியே இல்லை. எந்த செந்தில் பாலாஜி அவர்களை வந்துட்டு ஊழல்வாதின்னு சொல்லி பேசினார், அதே செந்தில் பாலாஜியோட தான் கரூரை போய் பா பார்வையிட்டார். இவ்வளவுதான் இருக்கு திராவிட கட்சிகளை எதிர் எதிர்க்கிறவங்களோட நிலைமை. கடைசியில வந்து எங்க நிக்கணும்னா திராவிட கட்சிகளுக்கு கீழே நின்று கை கும்பிட்டு மக்களுக்கு வணக்கம் சொல்ற சூழல் வரும் அதே மேடையில. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் மாற்று பதினைந்து ஆண்டு காலமாக திராவிட கட்சிகளோட கூட்டே கிடையாது, உறவும் கிடையாது. கட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா தேர்தலில் நாங்கள் ரெண்டு பேரும் எதிரிகள் தான், அவர்களை வீழ்த்துவது மட்டும்தான் எங்கள் நோக்கம். அந்த கட்சியில இருக்கிற உறவுகளுக்கு நமக்கு எந்த பிரச்சனையும், அந்த கட்சியை கட்சியை அப்புறப்படுத்தணும், அவங்க கிட்ட இருக்கிற அதிகாரத்தை கைப்பற்றணும். அதிகாரத்தை கைப்பற்றினால் மட்டும்தான் இது ஒரு இந்த மக்களுக்கு அங்க நன்மை செய்ய முடியும்னு சொல்ற தெளிவான சிந்தனையோட தான் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் இன்று வரைக்கும் தனித்து நிற்கிறார். இதே மாதிரி விஜய் அவர்கள் தனித்து நிற்கிறார்னா வரவேற்கிறோம், பாராட்டுறோம். வரும்போதே நீங்க எல்லாத்தையுமே ஒரு பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு வந்துட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா இப்படி அவங்க கிட்ட இருக்கிற ஒரு இருபது சதவீத வாக்குகள், நீங்க வந்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு சதவீத வாக்குகள், அப்புறம் கூடுதலா வேற வேற கட்சிகள் எதனா இணைந்தாங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் நம்ம உறுதி பண்ணிட்டோம்னா இந்த தேர்தலில் நம்ம அரியணையில உட்காந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இதே மாதிரி வாய்ப்பு அண்ணன் சீமானுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே கிடைச்சது. அவர் அதை புறந்தள்ளினாரு. அது வேண்டாம், நம்ம எதிர்த்து எந்த கட்சிக்கு நிக்கிறோமோ அவங்களோட கூட்டுக்கு போனா நம்ம அப்புறம் என்ன இருக்குது? அதிமுகல துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அண்ணனுக்கு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான வாய்ப்பு இருந்தது. எல்லாத்தையுமே வேண்டான்னு சொன்னாரு. அவருக்கு இருபத்தி ஒண்ணுல அந்த வாய்ப்பு இருந்ததுன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் இந்த களத்திலே நீங்க எல்லாம் நிக்க முடியாது. உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. என்ன நினைக்கிறீங்கன்னா கூட்டணி போயிட்டா வளர்ந்து வந்துடலாம், பத்து பத்து இருபது சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சு இந்த நாட்டை ஒண்ணுமே பண்ண முடியாது, மக்கள் ஏமாந்து நிற்பாங்க. இனி மக்கள் நம்பிக்கையா இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஒன்று மட்டும்தான் பதினைந்து ஆண்டு காலமா தனித்து நிற்கிறது. எந்த திராவிட கட்சிகளும் கூட்டணி கிடையாது. எதிர்க்கிறது எதிர்க்கிறது தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அது அந்த அந்த கட்சியை வீழ்த்தணும். முதன்மையா அண்ணன் சீமான் அவர்கள் இந்த களத்துக்கு வரும்போது காங்கிரஸ் திமுகவை முதன்மை எதிரியாக வீழ்த்தணும்னு சொல்லிட்டு அதுல காங்கிரஸ் அப்பவே வீழ்த்தியாச்சு. காங்கிரஸ் இன்னைக்கு திமுகவோட உதவியால இன்று வந்து அரியணையில இருந்துகிட்டு இருக்குது. இந்த பல சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், திமுக இல்லைன்னா காங்கிரஸ் கிடையாது. அப்படிதான் அந்த அடிப்படையில அண்ணன் தெளிவா இருக்காரு. காங்கிரஸ் அடிச்சா மொத்தமா அடிச்சு காலி பண்ணலாம், அந்த அடிப்படையில நிக்கிறார். நீங்களும் அப்படிதான் வரீங்கன்னா பிரச்சனை கிடையாது. வரும்போதே நீங்க ஒரு சிந்தனையோட வந்திருந்தீங்கன்னா, தமிழ் தேசிய சிந்தனை மட்டும் கொண்டு வந்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. நீங்க வரும்போதே திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுன்னு சொல்லி ஒட்டுமொத்த அரசியலும் மண்ணாக்குற சூழலை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கீங்க. இப்ப கூட அதை உணர்றீங்களான்னு தெரியல. கிட்டத்தட்ட மிகப்பெரிய பின்னடைவு இந்த தமிழக அரசுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த இரட்டை சித்தாந்தம் தான். அந்த சித்தாந்தமே மிகப்பெரிய பேரழிவை தான் கொண்டு வந்து நிறுத்தும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுல எந்த கருத்துமே நான் வச்ச முன் வச்ச கருத்துக்கள் தவறாவே இருக்காது. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்கணும்னா திராவிடத்தை நீங்க கையில தூக்குனீங்கன்னா அது கண்டிப்பா முடியவே முடியாது.
மக்கள் கேட்பாங்க, திராவிடத்தை நீங்களும் கையில் வச்சிருக்கீங்க, அவங்க என்ன ஆண்டுட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் வீழ்த்துவீங்கன்னு சொல்லிட்டு வீழ்த்தணும். திராவிடத்தை வீழ்த்த ஒரே ஒரு ஆயுதம், பேராயுதம் பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர் எடுத்த அந்த தமிழ் தேசியம்தான் ஒரே ஆயுதம். அதை அண்ணன் சீமான் அவர்கள் கையில் கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் நாங்கள் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இதை சிறப்பாக இதை நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் வீரியமாக கொண்டு போய் சேர்ப்போம். அதை சேர்த்து தமிழ் தேசியத்தை வெல்ல வைப்போம் என்று சொல்லி கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உறவுகள், நீங்கள் இந்த வலையொலியை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் ஆதரவு கொடுத்து இந்த மாற்றத்தின் மண் விழித்திரு தமிழா வலையொலியை கொஞ்சம் மெருகேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.